சிலர் கேட்கின்றார்கள், 2006ஆம் ஆண்டிலிருந்து யுத்தம் முடியும் வரையும் எங்களுடைய கட்சியில் போட்டியிடுகின்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்கே இருந்தார்கள், வெளிநாட்டுக்கு தப்பி ஓடிவிட்டார்கள், இப்பொழுது வந்து வாக்கு கேட்க வருகிறார்கள் என்று விசமத்தனமான ஒரு பொய் பிரச்சாரம் ஒன்றினை சிலர் முன்னெடுக்கின்றார்கள். எங்களை பொறுத்த மட்டில் எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற செல்வராஜா கஜேந்திரனும் பத்மினி சிதம்பரநாதனும் வன்னிக்குள் தான் இருந்தார்கள். 2008ஆம் ஆண்டு வரை வன்னிக்குள் தான் இருந்தார்கள். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கொழும்பிலும் சர்வதேச ராஜதந்திரிகளுடனான செயற்பாடுகளிலும் ஈடுபட்டு கொண்டிருந்தார். உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன், தமிழ் தேசிய கூட்டமைப்பில் ஒரு வெளிவிவகார பிரிவு என்ற ஒரு பிரிவு இருந்தது. அதனுடைய பொறுப்பாளராக செயற்பட்டு கொண்டிருந்த திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். அந்த விவகார பிரிவில் தான் திரு கஜேந்திரன் மற்றும் பத்மினி சிதம்பரநாதன் ஆகியோர் இருந்தார்கள். மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் இதில் இருக்கவில்லை. அதற்கு முன்னர் கஜேந்திரகுமார் பொறுப்பெடுக்க முன்னர் திரு ஜோசப் பரராஜசிங்கம் அதனுடைய பொறுப்பாளராக இருந்தார். அதில் திரு ஜெயானந்தமூர்த்தி அவர்களும் அந்த குழுவில் இருந்தார்கள். இவர்கள்தான் வெளிவிவகார பிரிவாக செயற்பட்டு கொண்டிருந்தவர்கள். 2008ஆம் ஆண்டு இறுதி பகுதி வரை கஜேந்திரனும் பத்மினி அவர்களும் வன்னி பிராந்தியத்தில் மக்களோடு மக்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் எங்கும் தப்பி ஓடியவில்லை. அவ்வப்போது விடுதலை புலிகளினால் வழங்கப்பட்ட பணிப்புரைகளுக்கு அமைய அவர்கள் வெளிநாடுகளில் சென்று சில மக்களை ஒருங்குபடுத்துகின்ற அல்லது மக்களை அரசியலை இங்கு நடந்து கொண்டிருக்கின்ற அவலங்களை மக்களுக்கு வெளிப்படுத்துகின்ற வேலை திட்டங்களிலும் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். 2008ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்துக்கு பின்னர் தமிழீழ விடுதலை புலிகளுடைய அமைப்பின் தலைவரினுடைய கட்டளையின் பிரகாரம்தான் திரு செல்வராஜ கஜேந்திரனும் திருமதி பத்மினி சிதம்பரநாதன் அவர்களும் ஐரோப்பாவிற்கு சென்றார்கள். அங்கு அவர்களுக்கு மக்களை ஓரணியில் திரட்டி அங்கு போராட்டங்களை முன்னெடுக்குமாறு ஒரு பணிப்புரை வழங்கப்பட்டிருந்தது. அதன் பிரகாரம் ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்றத்துக்கு முன்னால் இருந்தாலும் சரி, ஜெனீவாவில் இருந்தாலும் சரி, பிரித்தானிய பாராளுமன்ற திடலிலாக இருந்தாலும் சரி, பல்வேறு போராட்டங்களை இவர்கள் தான் முன்னின்று நடாத்தினார்கள். இன்று புலம்பெயர்ந்த தமிழ் மக்களுடைய பேராதரவு எங்களுக்கு இருக்கிறது என்றால் இவர்களுடைய செயற்பாடு, யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்த இறுதிக்கால பகுதியில் இவர்களுடைய செயற்பாடுகள் தான் அதற்கு காரணம். இவர்கள் இந்தியாவில் ஒளிந்திருக்கவில்லை, மக்களோடு மக்களாக நின்று ஐரோப்பிய நாடுகளில் போராட்டங்களை தான் நடத்தி கொண்டிருந்தார்கள். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சர்வதேச ராஜதந்திரிகளுடனான செயற்பாடுகளில் மிக தீவிரமாக ஈடுபட்டிருந்தார். கடைசி நேரம் யுத்தம் இறுதி கட்டத்தில் மக்களை காப்பாற்றுகின்ற முயற்சியில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். எந்த ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் செய்யாத காரியம் அது. நேரடியாக அரசாங்கத்துடனும் விடுதலை புலிகளுடனும் வெளிநாட்டு ராஜதந்திரிகளுடனும் தொடர்பை பேணிக்கொண்டு இறுதி கட்டத்தில் வன்னிக்கு சென்று அந்த அங்கு சிக்க வைக்கப்பட்டிருந்த மக்களை மீட்டெடுக்கின்ற பணியில் அவர் ஈடுபட்டு கொண்டிருந்தார் கடைசி நாள் வரை. உங்களுக்கு தெரியும், அவர் இது தொடர்பில் தன்னுடைய சாட்சியத்தையும் வழங்கியிருக்கின்றார். பகிரங்கமாக பத்திரிகையாளர் மாநாட்டிலும் இவற்றை குறிப்பிட்டிருக்கின்றார். ஜெனீவாவில் ஐக்கிய நாடுகள் சபையிலும் இதை சாட்சியமாக பதிந்திருக்கின்றார். அவர் ஒளிந்து ஓடவில்லை. எங்களுடைய தலைவர்கள் மற்றைய தலைவர்கள் போல சம்பந்தன் ஐயாவோ அல்லது மாவை ஐயாவோ போய் இந்தியாவில் படுத்திருந்தார்கள். அவர் வேறு எதுவுமே செய்யவில்லை. ஆனால் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஐரோப்பாவில் போராடி கொண்டிருந்தார்கள். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கொழும்பிலிருந்து தமிழ் மக்களை இறுதிப் போரில் சிக்க வைக்கப்பட்டிருந்த தமிழ் மக்களை மீட்கின்ற பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்த ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மட்டும்தான். இன்று அவர்களை கண்டபடி தேவையற்ற விதத்தில் பொய் பிரச்சாரங்களை கூறி அவர்கள் 2006ஆம் ஆண்டுக்கு பின்னர் வெளிநாட்டுக்கு ஓடிவிட்டார்கள் என்ற ஒரு போலியான பிரச்சாரத்தை இந்த கூட்டமைப்பினுடைய தலைவர்கள் அவர்களுடைய அனுதாபிகள் மேற்கொண்டு வருகிறார்கள். இது ஒரு வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு பொய்யான பிரச்சாரம் என்பதை நான் உறுதியாக தெரிவிக்கிறேன்.